வாழ்க இவ்வையகம் வளத்துடன் வாழ்க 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 இம்மாநிலம் ஆழ்ந்துணர்ந்து அமைதியாக. அன்பர்களே, ஏப்ரல் 19 இன்றைக்கு தத்துவஞானி வேதாத்திரி மாமணி அவர்கள் வினை பயன் என்கிற தலைப்பில் மிக நீண்ட நெடுங்காலமாக உங்களுடைய மண்டையிலே போட்டு குழப்பிக் கொண்டிருக்கிற அல்லது உங்கள் மண்டையை குடைந்து கொண்டிருக்கிற ஒரு கேள்விக்கு விடை சொல்கிறார். வினை பயன் என்று வரும்போது மனிதன் என்ன நினைக்கிறான்? இப்படி கேட்கிறான், அவர் நல்ல மனிதர் தானே, எல்லாருக்கும் நன்மையே செய்து கொண்டிருந்தார், எல்லாரும் போற்றி கொண்டிருந்தார்கள், ஆனால் எப்படி அவர் திடீரென்று இப்படி அவருக்கு ஒரு கஷ்டம் அல்லது திடீரென்று மரணம் எய்தி விடுகிறார் என்று ஒரு பக்கம். இன்னொரு பக்கம், இவர் செய்யாத வேலையே இல்லை, அவ்வளவு அட்டூழியங்களை செய்கிறார், எல்லா விதமான கெடுதல்களையும் எல்லோருக்கும் செய்து கொண்டிருக்கிறார், ஆனால் வாழ்க்கை வசதிகளோடு நல்லபடியாகத்தானே வாழ்ந்து கொண்டிருக்கிறார். அப்பொழுது என்றால் அந்த கர்மா என்று சொல்கிறீர்கள், வினை பயன் என்று சொல்கிறீர்களே என்ற கேள்வி எழுகிறது அல்லவா? அதற்கான பதிலாக அருள் தந்தை அவர்கள் சொல்கிறார், மனிதன் என்பவன் ஒரு முனையை மட்டும் பிடித்து கொண்டு விடையை தேடுகிறான். அதாவது செயலை மட்டுமே எடுத்துக்கொண்டு அதற்கான விளைவு இல்லையே என்கிறான், அல்லது விளைவை மட்டுமே எடுத்துக்கொண்டு அதற்கான செய்த செயலை மறந்து விடுகிறான். எப்படி என்றால், மனிதனுடைய வாழ்நாள் மிக குறுகிய காலமுடையது. சில செயல்களுக்கான விளைவுகள் உடனடியாக கிடைக்கும். நான் கூட வேடிக்கையாக சொல்லுவேன், இரவு உணவு உண்ணும்போது 4 இட்லிக்கு பதிலாக 8 இட்லி சாப்பிட்டால் உடனடியாக அதனுடைய பயன் அல்லது அந்த வினைக்கான விளைவு நாளை காலையிலேயே தெரிந்துவிடும். அது அந்த குறுகிய காலம் போதும் அந்த வினைக்கான விளைவுக்கு. ஆனால் இதே சில செயல்களுக்கு சில கால நீள அவகாசம் தேவைப்படுகிறது. அது சமயத்திலே அவனுடைய வாழ்நாளிலே அதனுடைய விளைவை அனுபவித்து விடுகிறான். சில சமயம் அது அவனை கடந்து அவன் வித்து வழியாக வந்த அவனுடைய குழந்தைகளுக்கு அது சென்று சேருகிறது என்கிற அந்த செய்தியெல்லாம் அறியாமல் தான் மனிதன் வினைப்பயன் என்பதை பற்றிய ஒரு குழப்பத்தோடு வாழ்கிறான். ஒன்று மட்டும் உறுதி, எது செய்தாலும் அதற்கான விளைவு என்பது நிச்சயம். அது நம்முடைய வாழ்நாளிலே நாமே பார்ப்போம், அல்லது நம்முடைய வித்தின் வழியாக வந்த கருத்தொடராக வந்த குழந்தைகள் அதனை கண்டே தீருவார்கள் என்பதை விஞ்ஞானபூர்வமாக கூட நம்மால் விளக்க முடியும். அந்த வகையிலே அருள் தந்தை அவர்கள் இன்றைக்கு அற்புதமான சிந்தனையை தந்திருக்கிறார் என்ற செய்தியை உங்களுக்கு சொல்லி இன்றைய சிந்தனையை நிறைவு செய்கிறேன். வாழ்க வளமுடன். மகிழ்ச்சி.